இப்போது ஒரு சினிமாவில் ஒரு பெரிய ஹீரோ கேமியோ பண்ணுறாரு, இல்லை இந்த ஹீரோ தான் வில்லன் அடிக்காரு அப்படிங்கிற விஷயம் ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸாக தான் இருக்கும். அது எப்போ அப்படின்னா அந்த படத்தை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது. ஸோ முதல் நாள் முதல் காட்சி பார்க்குறப்பவே நம்ம எதிர்பார்க்காத மாதிரியான ட்விஸ்ட்டு வந்தாலே ரசிகர்கள் வந்து கூஸ்பம்ஸ் ஆவாங்க. அதே சமயத்தில் நான் சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஹீரோவோ இல்லை வேறு ஏதாவது வேற்றுமொழி ஹீரோவோ இந்த படத்தில் திடீர்னு ஒரு கேமியோவோ இல்லை கஸ்ட்ரோல் பண்ணால் நிச்சயமாக ரசிகர்களுக்கு அது மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும். ஆனால் அந்த சர்ப்ரைஸ் எல்லாம் இந்த கால ரசிகர்களுக்கு கிடைக்க விடாமல் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த சோசியல் மீடியாவில் இருக்க சினிமா செய்தி தொடர்பாளர்கள்னு சொல்லலாம், இல்லை செய்தி வாசிப்பவர்கள்னு சொல்லலாம். மொத்தத்தில் யூடியூப்பில் சினிமாவை பற்றி பேசி கொண்டிருக்கிற சில பல சினிமாவை நிர்மூலமாக்குகிற தெரிஞ்சோ தெரியாமலோ சில பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள பற்றி தான் நம்ம வெங்கட் பிரபு அவர்கள் வந்து ரொம்ப போட்டு நொந்து போய் வந்து விளாசி தள்ளியிருக்காரு. வெங்கட் பிரபு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவதுங்க நாங்கள் வந்து இப்போ கோட் படத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கிறாரு, கேமியோ பண்ணுறாரு அப்படிங்கிறத ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சுருக்கோம். என்ன காரணம்? ஆடியன்ஸ்க்கு அது சர்ப்ரைஸாக இருக்கும். ஏன்னா படம் பார்க்கும்போது அவன் வந்து வேறு லெவலில் வந்து அந்த தியேட்டர் மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணுவான். ஆனால் இங்கே இருக்கிற சில சொல்லவே முடியல அந்த மீடியாக்கள் யார் அப்படின்னு, அவங்க சாப்பிட்றதுக்காக அவங்க வந்து இதன் மூலம் சம்பாதிக்கிறதுக்காக எங்களோட அந்த உழைப்பை ஸ்பாயில் பண்ணுறாங்க. அதாவது ஒரு யூனிட்டில் வந்து 400 பேர் வந்து ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா யாருக்காவது ஒரு லைட் மேனுக்கோ இல்லை ப்ரொடக்ஷன் பாய்க்கோ ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டை கொடுத்து இந்த படத்தில் என்னென்ன சஸ்பென்ஸ் இருக்குது, யாரெல்லாம் நடிக்கிறாங்க, யாரெல்லாம் கேமியோ பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்து வாங்கி அதை வந்து வெளியே சொல்கிறாங்க. அதை பெருமையாக வேறு சொல்கிறாங்க, அன்றே சொன்னோம் நாங்கள் அப்படின்னு. இதில் என்ன இவங்களுக்கு பெருமை அப்படின்னு தெரியல. ஒருத்தங்க வந்து கிட்டத்தட்ட 2 வருஷ பக்கம் உழைப்பை போட்டு ரசிகர்களுக்கு வந்து அந்த தியேட்டர் மூமெண்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லோரும் பண்ணுறோம். ஆனால் அதை வந்து நான் கெடுக்கிறேன் பாரு, நீ என்ன பெரிய இவனா, நான் வந்து உன்னோட சஸ்பென்ஸை உடச்சி விட்றேன் பாரு அப்படின்னு அதை ஈகோவும் எடுத்துக்கிட்டு அவங்க சாப்பிட்றதுக்காகவும் அடுத்தவங்களோட வயிற்றுல அடிக்கிற இந்த மாதிரியான மீடியாக்களாலேயே பார்த்தீங்கன்னா இந்த கால அந்த 2K kids ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தியேட்டர் மூமெண்ட்டே கிடைக்கல அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபு புலம்பி தள்ளிக்காரு. எல்லாத்துக்கும் மேலே விக்ரம் 2 படத்தை பற்றியும் லோகேஷை பற்றி சொல்லிக்காரு. என்னன்னா, இப்போ விக்ரம் 2வில் வந்து lokesh kanagaraj வந்து suriya கிளைமேக்ஸில் 5 நிமிஷம் கேமியோ பண்ண போகிறாரு, அதுவும் வில்லனாக நடிக்காரு அப்படிங்கிறத எவ்வளோ பார்த்து பார்த்து அவர் வந்து யோசித்து வச்சுருப்பார். ஆனால் அதை போய் இந்த படத்தில் suriya நடிக்கிறாரு, ஷூட்டிங் வந்தார், நேற்று தான் அவர் ஷூட்டிங்கில் கலந்துக்கிட்டாரு அப்படின்னு நியூஸில் உடச்சி விட்டு அவங்க தான் அன்னைக்கே சொன்னோம்ல அப்படின்னு பெருமை பீத்திக்கிறதுல என்ன ஒரு சந்தோஷம் இருக்குன்னு தெரியல. lokesh kanagaraj உண்மையாலுமே ரொம்ப பாவம். suriya கேரக்டரை வந்து தியேட்டரில் முத முதல்ல ஆடியன்ஸ் பார்க்கும்போது வேற லெவலில் என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சி தான் அவர் வந்து பண்ணியிருப்பார். ஆனால் இவங்க சொன்னதால் அந்த படத்தோட ரிலீஸ் அன்னைக்கே சூர்யாவும் இதில் நடிக்கிறார் அப்படின்னு அவங்களாவே பேப்பரில் ஆடு கொடுக்குற அளவுக்கு நிலைமை மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளியிருக்காரு. வெங்கட் பிரபு சொல்கிற அந்த கேவலமான தமிழ் சினிமா ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.